Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி மூன்றாம் நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த சஷ்டியின் ஒவ்வொரு நாளிலுமே ஒவ்வொரு விதமாக நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு விதமான பலனை நாம் பெறுகிறோம். அந்த வகையில் நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், துன்பம் போன்ற அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு கந்த சஷ்டி மூன்றாம் நாளை நாம் தவறவிடக்கூடாது. அப்படிப்பட்ட கந்த சஷ்டி மூன்றாம் நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருக பெருமானுக்கு உரிய கந்தசஷ்டி விழாவின் மூன்றாவது நாளாக அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்தின் ஏழாம் நாள் இருக்கிறது. இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு முருகப்பெருமானின் அருளோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமியின் அருளையும் பரிபூரணமாக பெறச் செய்யும். அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை முற்றிலும் நீங்கும். இந்த வழிபாட்டை விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த வழிபாட்டை செய்து முருகப்பெருமானின் அருளையும் மகாலட்சுமியின் அருளையும் பெற முடியும். இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஆறு டு ஏழு மணிக்குள் செய்யலாம், அல்லது மதியம் பன்னெண்டே காலிலிருந்து ஒன்னே கால் மணிக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் செய்யலாம். வீட்டில் முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் இருக்கும் பட்சத்தில் அதற்கு பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். மேலும் முருகப்பெருமானுக்கு முன்பாக சர்க்கோண கோலம் போட்டிருப்போம் அல்லவா, அதில் ச ர வ என்ற மூன்று எழுத்திற்கு மேல் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தேன், தினைமாவு போன்றவற்றை வைக்கலாம். தினைமாவில் மாவிளக்கு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சிறப்பான பலனை பெற முடியும். பிறகு வாசனை மிகுந்த மலர்களை, அதிலும் குறிப்பாக மல்லிகை பூவை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு இப்போது நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கந்தசஷ்டி கவசத்தை மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். நிறைவாக கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போது மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் ஐம் சரவண பவ ஓம். முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமையும் கஷ்டமும் துன்பமும் தீர கந்த சஷ்டி மூன்றாவது நாள் முழு மனதோடு இந்த வழிபாட்டை செய்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.